எலும்பில்லாத சிக்கனாக ஒரு அரை கிலோ எடுத்து இது போல் குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு குட்டியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். இது போல் வெட்டிக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். இதில் ஒரு சோம்பும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு அரை லெமன் எடுத்திருக்கேன், அதை புழிஞ்சிடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இதை கலந்துருவோம். சூப்பராக மசால் தடவி எடுத்தாச்சு. நல்லா மசால் பாருங்கள், இந்த கறியில் பூரா நல்லா ஒட்டியிருக்கு. நம்ம பக்கோடாவுக்கு எப்படியெல்லாம் மசால் இருக்குமோ அது போல் மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும், அதுக்கப்புறமா எடுத்து பொரிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, சிக்கனும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா எடுத்து இப்படி உதுத்து விடலாம். பக்கோடா உதுத்து விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படியே பொடி பொடியாக உதுத்து விடணும். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் உதுத்து விட்டோம்னா தான் நல்லது. இதை ஒன்றுன்னா எடுத்து போடுறதுக்குள்ளே க ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இப்படி உதுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸி. பார்த்து பக்குவமாக எண்ணெயில் வேலை பார்க்கணும். உடனே கலந்து விடாம கொஞ்சம் டைம் விட்டு கலந்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், கலர் சூப்பராக மாறி மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரு சாயங்கால நேரத்தில் ஒரு ஸ்நாக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சின்ன சின்னதாக போட்ட சிக்கன் பக்கோடா.